தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே 31ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேனி தாலுகா குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேனி தாலுகா குழு சார்பில் குழு தலைவர் தர்மர் தலைமையில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பகல்காம் தாக்குதல் குறித்து இந்தியாவிற்கு கட்டளையிட்ட அமெரிக்காவையும், ஒன்றிய அரசையும் நாடாளுமன்றத்தில் பேசிய எம்பி வெங்கடேசனை கொலை மிரட்டல் விடுத்த நபர்கள் கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேனி தாலுகா குழு சார்பில் சுமார் 25க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.